துஞ்சாதிகளை கொண்ட இனமே வன்னியகுட சத்திரியர் சிறப்பிக்கப்பட்ட இனம் காவியம் படைத்து கம்பர் வாயாரியை இமயத்தில் வில் கோடி நாட்டிய சேலம் தஞ்சை கோயிலை கட்டிய சோழன் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிகள் காலத்தை வென்ற சிற்பங்களை கடந்திட்ட பல்லவர் என பேரரசர்களை இந்த பேருலகத்திற்கு தந்தையும் பதவி வாழும் ஒரே பேரினம் நம் வண்டியை ஈசனே பிள்ளையாய் வந்து ஈமக்கடன் செய்த வீர வல்லாள மகாராஜாவின் வம்சம் தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களிலும் வண்டியகுல சத்திரிகள் அகிரி குல குல என பரவி வாழும் பெரும் நெல்லிக்கணி கொடுக்க அதிகமாம் ஆண்ட பாயுபுலி பண்டாரக பண்டிகர் பழையமான் தொண்டைமான் உய்மான் கச்சி ராயர்கள் காலவராயர்கள் உள்ளிட்ட பல அரசர்கள் பல சிற்றரசர்களாகவும் உடையாறு அரியலூர் அழகாகுரி சிவகிரி ஏழாயிரம் பண்ணை உள்ளிட்ட பல ஜமீன்தாரர்களாகவும் திகழ்ந்த இனம் கவுண்டர் நாயக்கர் கண்டர் வெட்டி போன்ற இருநூற்றுக்கும் மேற்பட்ட பட்டங்களை கொண்ட முப்பில்லா பெருமைகளை கொண்ட இனம் பாரத ஆண்ட முகராய பேரரசின் காலடி தடத்தை கூட தமிழக மண்ணிலே தடம் பதிக்க விடாமல் போரிட்டு நிலை இனம் நம் வண்டியகுட பிறவி குலமாக கொண்ட வீர வண்டியர்கள் தீரத்தில் என்றும் குறைந்தவர்கள் இல்லை என நிரூபிக்கும் சுதந்திர போராட்டம் சமூக உரிமை போராட்டம் பொதுநல போராட்டம் என எளிய போர்களை நடத்தி இன்றைக்கு சமூக நீதி போராட்டம் வரை தொடர்ந்து நடத்தி வரும் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில் மகாசங்கம் நிறுவிய கோபால் நாயக்கர் வங்கியர்குல விளக்கம் எழுதிய அண்ணாசாமி நாயக்கர் ஜாதி சங்கராச்சாரம் எழுதிய புன்ன முனுசாமி பிள்ளை ஆகியோரின் நெடுநாள் சட்ட போராட்டத்திற்கு பின் நீதிமன்றத்தில் சத்திரியர் என்ற அங்கீகாரத்தை மீட்டெடுத்த இனம் வங்கியர் இனம் படிப்பு வாசனை இல்லாமல் இருந்த மக்களுக்கு கல்விகள் திறக்க வேண்டும் என்பதற்காக தங்கள் சொத்துக்களை கோடி கோடியாக கொட்டி கொடுத்த தாராள ஏராளமாய் கொண்ட இனம் இனம் தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்பதை பொய்யாக்கி தன் சொத்துக்கள் அனைத்தையும் சமுதாய மக்களின் கல்வி சேவைக்காக உயிரெழுதி வைத்த ஆரணியை கோவிந்த நாயகர் தொடங்கி செங்கல்வராய நாயக்கர் வரை மிக நீளமானது அந்த பட்டியல் அதில் முதன்மையானவர் ஆயிரங்காணி அழ வந்தார் நாயக்கர் இறைப்பணியில் மூழ்கி போன ஆயிரங்காணி அழ வந்தார் நாயக்கர் சென்னை புதுவையை இணைக்கும் கிழக்கு கடற்கரை சாலையில் இருந்த தனது நிலத்தை பெருமாள் கோயிலின் சேவைக்காக எழுதி வைத்தார் செல்வந்தராய் பெறும் கோமாராய் வளர்ந்தாலும் தம் இன மக்களின் கண்டு நிரூபி பஞ்ச நிவாரண முகாம் கஞ்சி தொத்தி முகாம் என ஆரம்பித்து பின்னர் உணவு உடை அத்தியாவசிய பொருட்கள் என மக்களுக்கு வாரி வழங்கிய வல்லல் செங்கல்வராய நாயக்கர் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்லாமல் இன்றைக்கும் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை மூலம் எண்ணற்றோர் தொழிற்பயிற்சி பொறியியல் உள்ளிட்ட படிப்புகளை படித்து பயன்பெற்று வருகிறார்கள் என்றால் அதற்கு செங்கல்வராய நாயக்கர் கொண்ட அடித்தளம் காரணம் செங்கம்பராய நாயகரை பார்த்து அவரை நிலையங்களை நம் இடத்தின் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கற்று முன்னேற வேண்டும் என்பதற்காக கல்வி நிறுவனங்களை தொடங்கி அதை வண்டியகுட சத்திரிய தகாசங்கத்திடம் ஒப்படைந்தவர் உழைப்பால் உயர்ந்த புன்னமை தியாகராய நாயகர் வடவழி கோயிலை கட்டிய முதல் சித்தரான அண்ணாசாமி நாயகர் சைவ சித்தாந்த சண்டமார்ந்தம் என்று அழைக்கப்பட்ட சூளை சோமசுந்தரம் நாயகர் பகுந்தறிவும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட பெரியாருக்கு பெரியார் என்று அழைக்கப்பட்ட அத்திப்பாக்கம் வெங்கடாசன நாயகர் சோமசுந்தர நாயகர் தமிழின் முதல் நாத்திக இதழான தத்துவ விவேசினி நடத்திய குருசாமி நாயகன் போன்றோரும் வன்னி இனத்தின் குறிப்பிடத்தக்க வல்லர்கள் மற்றும் போராளிகள் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் காலத்திலேயே பல பத்திரிகைகளை நடத்தி பாரதியாருக்கு இணையாக விடுதலை உணர்வை மூட்டிய ராஜ சேரத்து கவிச்சிங்கம் அர்த்தநாரீஸ்வர வர்மா தனது வாழ்வாள் முழுவதும் கதராடை அணிந்து தேச விடுதலை தமிழ்நாட்டின் எல்லை பாதுகாப்பு மது ஒழிப்பு கல்வி சமூக முன்னேற்றம் உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி ஏராளமான கவிதைகளை எழுதியவர் மகாத்மா காந்திக்கே பாராட்டு பத்திரம் வழங்கி பெருமை செய்த அர்த்தாரீஸ்வரவர் சேலம் மாவட்டம் மேச்சேரியில் மூரை திரட்டி மாபெரும் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தி காட்டிய மக்களின் நாயகர் மகாத்மா காந்தியை தமிழக மக்களுக்கு அறிமுகம் செய்து அடையாளம் காட்டிய சர்தார் நாயகன் வலிகுடா இயக்கத்தில் முக்கிய பங்காற்றியதால் பல ஆயிரம் கோடி மதிப்புடைய நூற்று கணக்கான இயக்க நிலங்களை இழந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதவர் நாட்டு விடுதலைக்காக பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வீர வீர செயலுக்காகவும் பேச்சுக்காகவும் மகாத்மா காந்தியிடம் சர்தார் பட்டம் பெற்ற தியாக வண்டியம் புதுச்சேரி இந்தியா இழைக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த மக்கள் போராடி செல்லா நாயக்கர் பெற்ற முதல் செவாலியை பெருமையை பெற்றவர் புதுச்சேரி மாநில வரலாற்றில் முற்றிலும் இந்திய விடுதலைக்கு பின்னர் ஒளிவாரி மாநிலத்தில் பிரிக்கப்பட்ட போது சென்னை வரை சொந்தம் கொண்டாடியது ஆந்திர மாநிலம் திருத்தணி ஆந்திராவுக்கு சென்றது அதனால் பகுதிகளை தமிழகத்தோடு இணைக்க கோரி குரல் கொடுத்தவர் தியாகி கே விநாயகம் களமிறங்கி போராடினார் அதன் எல்லை ஆணையம் அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது திருத்தணி அன்று முதல் தனியை இணைத்த தளபதி விநாயகர் என்று அவர் அன்போடு அழைக்கப்பட்டார்

தண்டத்தொகையை கட்டாமல் சிறை தண்டனையை ஏற்பதே சத்தியாகிரக போராட்டம் என்பதால் சிறைக்கு சென்றார் சிறையில் கடுமொழியில் கொடுமைப்படுத்தப்பட்டு புற்றுயிராக வெளியில் வந்து ஒரே வாரத்தில் மரணத்தை தழுகினார் அப்பொழுது நாகப்பன் படையாட்சியின் வயது வெறும் பதினெட்டு தான் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று வீரமரணம் அடைந்த முதல் தியாகி நாகப்பன் படையாட்சி என்ற பெருமையை பெற்றார் இந்திய சுதந்திர போராட்ட மாநாடுகளில் நாகப்பன் படையாட்சி தியாகம் பற்றி தவறாமல் பேசி வந்தார் தமிழகம் வந்த காந்தியடிகள் அவரது குடும்பத்தினருக்கு நேரில் ஆறுதல் கூறினார் தென்னாப்பிரிக்க தலைநகரம் ஜோகனஸ்பர்க் நகரில் சாமி நாகப்பன் படையாட்சியின் நினைவிடம் அமைக்கப்பட்டு அவருடைய தியாகத்தினை போற்றி வருகின்றனர் யாருக்கும் இழைந்த வகையில் என்று கூறிய மகளிர் அம்மாள் ஈரத்தின் உருவான சுதந்திர போராட்டத்தில் பெண்களை வீட்டை விட்டு வெளியே வரவே அஞ்சிய காலத்தில் பொது வாழ்க்கைக்கு அம்மாள் என்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாராட்டிய பெண்கள் காந்தியே ஏறி பார்க்க விரும்பியதால் கெடுபிடிகளை மீறி சாதுரியமாக வருதா அணிந்து கொண்டு குதிரையை சென்று சந்தித்து தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று மகாத்மா காந்தியால் புகழப்பட்டவர் கொடுங்கோடன் நீலன் சிலை அகற்றும் போராட்டம் அங்கில துணி எரிக்கும் போராட்டம் உப்பு சத்தியாகிரகம் என பல போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்ற சிங்கப்பெண் அஞ்சலை சிறையிலேயே குழந்தை பிறந்ததால் தன் மகருக்கு ஜெயில் வீரன் என்று பெயர் சுட்டிய வீரத்தாய் ஆங்கிலேய அரசுக்கு அஞ்சாத அஞ்சலை அம்மாள் அரசியலிலும் தன் உதிரையை பதித்தார் மூன்று முறை கடலூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பான பணியாற்றியவர் கணவர் மருமகள் என ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சுதந்திர போராட்டங்களில் ஈடுபடுத்தி நாட்டுப் பற்றாளராக விளங்கிய கடலூர் அஞ்சலை அம்மாளுமே நம்பியன் அனைத்தையும் கல்வி நிலையளித்த வள்ளல் சரஸ்வதி தனக்கோடி அம்மாளும் நம் இனத்தை சேர்ந்தவரை இந்தியாவின் சமூக நீதி வரலாற்றை இவை பெய இல்லாமல் எழுத முடியாது இந்தியா முழுவதும் பட்டியல் பழங்குடியினருக்கு விகிதாச்சார இடஒதுக்கீடு இருப்பதைப் போல பிற்படுத்தப்பட்டோருக்கும் கொண்டு வர வேண்டும் என முழு ஊற்றாக செயல்பட்டவர் வட இந்தியா முழுவதும் இவர் செய்த பிரச்சாரத்தின் விளைவாகவே அண்ணல் கமிஷன் அமைந்தது அதன் விளைவாகத்தான் ஏழை வாய்ப்பில் ஓபிசி இருபத்தி ஏழு விழுக்காடு ஒதுக்கீடு கிடைக்கிறது பிற்படுத்தப்பட்டோருக்காக தந்தை பெரியாரின் கொள்கை கோட்பாட்டின் வழியில் பல புரட்சிகளை செய்தார் வே ஆரை முத்து படையாட்சி இவர்தான் தந்தை பெரியாரின் உண்மையான வாரிசு இவர் நம் சமுதாயத்தில் பிறந்ததால் இவருடைய வரலாறு இவர்கள் மட்டுமல்ல நாயகர் நாயகன் குருசாமி நாயகர் உலகநாத நாயகர் ராஜகோபால் பூபதி நாயகர் லட்சுமண சுவாமி வர்மா எஸ் பி ராஜா அவகர் நாயகன் சே ராஜநாயகன் முதலாம் தனக்கோட்டி முதலியார் சீனி வெங்கடாசாமி நாயகன் சு சோமசுந்தர நாயகன் தீவை சதாசிவம் பண்டாரத்தான் போன்ற இன்னும் பல பல வள்ளங்கள் தியாகிகள் அறிஞர்கள் தலைவர்கள் தன்னிய பேரத்தில் உண்டு அவர்கள் அனைவருமே அகினியை போல சுவர் விட்டு பிரகாசித்தவர்கள் தான் இத்தகைய நேர்மை மிகுந்த நாம் பண்ணியறினோம் பெருமைகளையும் உரிமைகளையும் எழுந்து தருவா பொழுது சிதறிக் கிடந்த ஹத்துமை வன்னியர்களையும் உருது வைத்தவர் நமது மருப்பு அறிஞர் நமது பெருமைகளையும் உரிமைகளையும் நிலைநாட்டின ஐயாவின் வழி வந்து நமக்கெல்லாம் ஒற்றை நொப்பிக்காக இருக்கும் மருத்துவர் அன்படியின் தலைமை